எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று நமக்கு மன்னிக்கும் சுபாவத்தை ஜெபத்தின் வாயிலாக கற்றுக் கொடுத்த கர்த்தருடைய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். மன்னிப்போம், அதை நிரந்தரமாய் மறப்போம். தமிழ்நாட்டில் மயிலாடி என்ற கிராமம். அங்கே 10 அடி நீளமும் 6 அடி அகலமும் உள்ள ஒரு குடிசை, மரத்தால் செய்த ஒரு மேஜை, 2 நாற்காலிகள், ஒரு கட்டில், இவைகளுக்கு மட்டுமே சொந்தக்காரர் ரிங்கல் தௌபே மிஷினரி. இவ்வாறு எளிய வாழ்க்கை வாழ்ந்து ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்து வந்தவர்தான் இவர். ரிங்கல் தௌபே உயரமானவர், ஆனால் உடல் மெலிந்து காணப்படுவார். உடைகளை குறித்து கவலைப்படாதவர். பழைய சட்டையும் கார்ச்சட்டையும் கிழிந்து போன பழையதோர் நார்த்தொப்பியும் அணிந்திருந்தார். யாராவது அவருக்கு துணிகள் கொடுத்தால் அதை அவர் ஏழைகளுக்கு கொடுத்து விடுவார். இவரின் அயராத பணியினால் பல திருச்சபைகள் உருவாயின. மயிலாடி, பிச்சைக்குடியிருப்பு, தாமரைக்குளம், புத்தளம், ஆத்திக்காடு, கோவில் விளை, ஈத்தாமொழி ஆகிய 7 இடங்களிலும் திருச்சபைகளை கட்டி பள்ளிக்கூடங்களையும் ஏற்படுத்தினார் ரிங்கல் தௌபே. இந்த மிஷினரி வாழ்க்கை வரலாறை நமக்கு அதிகமாக தெரியப்படுத்துகிற ஆசிரியர் புத்தளம் திருச்சபையை சார்ந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1816ஆம் ஆண்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டவராக கப்பலில் சென்னைக்கு புறப்பட்டார். கப்பல் மணக்குடி வந்தவுடன் தமது வீட்டு சுவரில் எழுதியிருந்த கடன் பாக்கியை பற்றிய நினைவு வரவே மாலுமியிடம் மிகவும் மன்றாடி கப்பலை நிறுத்தி தன்னை இறக்கி விடும்படி கேட்டுக்கொண்டார். மயிலாடிக்கு விரைந்தார். அங்கு வீட்டுச் சுவரில் எழுதப்பட்டிருந்த தனக்கு கடன்பட்டவர்களின் பெயர்கள் அனைத்தையும் அழித்து போட்டார். மயிலாடி மக்கள் அதை கண்டு ஆனந்த கண்ணீர் விட்டனர். மயிலாடி மக்களிடமிருந்து விடைபெற்று கொண்டு கப்பல் பிரயாணத்தை ஆரம்பித்த இவர் என்ன ஆனார் என்ற செய்தி இன்னமும் புதிராக புரியாத விஷயமாகவே இருந்து வருகிறது. 1100 பேருக்கு ஞானஸ்நானம் கொடுத்த இத்தொண்டர் அடிமை முறைகளை அகற்றி கிறிஸ்துவின் அருளால் பல அற்புதங்களை செய்தவர். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்தவர். பிறர் கடன்களை மன்னித்து மறந்து சிறந்த வழிகாட்டியாய் வாழ்ந்த இவர் 1770ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 8ஆம் நாளில் மண்ணில் பிறந்தவர். அன்பரே, நமது அயலாரின் கடன்களை மன்னிக்கும் பண்பு நம்மிடம் உள்ளதா? என்னுடைய இரட்சகரை பற்றி பேசுவதற்கு எனக்கு ஒரு நாவுக்கு மேல் இல்லையே என்று ரிங்கல் தௌபே தன் உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கிற ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். ஆண்டவரே, பிறர் கடன்களை நான் மன்னிக்கும் போது என் பாவ கடன்களையும் எனக்கும் மன்னியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.